பொதுவாகவே தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாகவே தளபதி விஜய் அவர்கள் இதற்கான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள் அதுவே அதற்கு பொருத்தமாக இருக்கும் எதிர்கட்சிகள் பொதுக்கூட்டத்துக்கு ஒவ்வொருத்தரும் கருத்துக்களை சொல்கிறார்கள் கவளம் குழந்தை தான் பெரியவராகார்கள் பெரியவராகனதுக்குப்புறம்தான் தன்னுடைய தன்னாட்சி எடுத்துவார்கள் அது வாழ்க்கை எதுவாகக் கூடியுண்டு இப்போ தமிழ்ச் சௌந்தரத்தின் என்ன அவருடைய கருத்து அப்படிப்பட்ட கருத்து களத்தில் இருக்கிறோமோ இல்லை என்பது தேர்தல் முடிவுதான் தீர்blicக்கும் இப்போ நாளை நாளை அவருடைய இன்றைய மாலை பேசிவிட்டு எந்த என்றே முடிவுக்கு சேரும் தமிழக எ பொறுத்தவரும் இந்த பொங்கல் முடிந்ததற்குப் பிறகு எங்களுடைய திருப்புமுனை எப்படி அமைந்திருக்கிறது என்பதை நாடே வியக்கும்